உண்மையான காதல் எங்கே தேடி பார்த்தேன் உலகத்திலே, கண்ணை மயக்கும் பெண்கள் இங்கே உன்னை கண்டு நானும் விழுந்தேன். பெண்ணெல்லாம் பொய்யா, என் மேல் காதல் இல்லையா? நீ சொல்லாத சொல்லில் நான் வாழவில்லையா? உன்னை கண்டு காதல் கொண்டு நெஞ்சம் சாய்கிறதே. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொல்லவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ வேண்டும் வேண்டும், நீயே வேண்டும் என்றே நெஞ்சம் சொல்லுதே. உன்னை மட்டும் பார்த்திருக்க என் நெஞ்சம் கொஞ்சம் தான் காக்குமா? என்னை நீ காணும் போது உன் கண்கள் நெஞ்சுதான் தாக்குமா? பெண்ணே நாம் இருக்கும் இந்த இந்த இரவிலே ஒரு இனிமைதான், உன்னுள் நான் வந்து கொண்டாடும் நேரம் அல்லவா? உன்னை பற்றி பேசும்போது எந்த நெஞ்சம் ஊஞ்சலாடும், என் மேல் காதல் காற்று வீச நெஞ்சம் பஞ்சு போல மாறும். பெண்ணே போதும் போதும் என்று நீயும் பொய்கள் பேசினாலும் உன்னை பற்றி மட்டும்தான் எனக்கு நெஞ்சம் வா காதல் செய்திடவே. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொல்லவா? அடி நீ செல்லும் போது என் காதல்.
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ.
வச்சுக்கோ வச்சுக்கோ.
அன்பெல்லாம் கன்றாரிங், எல்லாம் நம்ம ஃபாரின் விங். அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் செவன் ட்ரிங் ட்ரிங் ட்ரிங். அசைக்கு நான் ஆடிட்டிங், உங்க விசை எல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, எல்லாருக்கும் பாடிட்டிங்.
அச்சோ அச்சோ அச்சோ,
அச்சம் அச்சம் அச்சச்சோ, உச்சம் உள்ள மச்சம் எல்லாம் பத்திக்கிச்சோ. ஹே அச்சோ அச்சோ அச்சச்சோ, அக்கம் பக்கம் அச்சச்சோ, ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ. அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தனியே காட்டுக்குள்ள. வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல. கொலை கொலையா முந்திருக்கா, திரும்பவும் பேய் வந்துருச்சா, காலையில கண் முழிச்சு காஃபி ஒண்ணு தந்துருச்சா. கொலை கொலையா முந்திருக்கா, தூக்கம் போதும் எந்திரிப்பா, பாலையில மேட்ச் இருக்கு கேஷ் பிடிக்க வந்திருப்பா. நாக் நாக் யாருது, பாக் பாக் பேயுது, டாக் டாக் காட்டுக்குள்ள லாக் லாக் போடுது, ஆட்டம் கூடுது, அட்ரினலின் ஏறுது, அசாத்த ஆட்டுக்குள்ள ஆட்டம் பாம்பு போடுது. அச்சோ அச்சோ அச்சோ, அச்சம் அச்சம் அச்சச்சோ, உச்சம் உள்ள மச்சம் எல்லாம் பத்திக்கிச்சோ. ஹே அச்சோ அச்சோ அச்சச்சோ, அக்கம் பக்கம் அச்சச்சோ.
எண்ணமே ஏன் உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர, கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர அவ வந்தா தேடியே. தன்ன நேரம் நிக்குது மோகம் சொக்குது வார்த்தை திக்குதம்மா, நெஞ்ச பூட்டி வச்சத வந்தொடச்சிட்டம்மா, கட்சி சேர நிக்குது கண்ணழைக்குது பொண்ணு நெங்கிடமா.
ஹாய்.
ஹாய்.
உங்களோட நேம்?
பிருந்தனா.
ஓகே, உங்களோட சன்னோட நேம்?
ஷெர்னித்.
ஓகே, இன்றைக்கு அவன் ஃபர்ஸ்ட் பர்த்டேன்னு சொல்லி அவருக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? யாராக இருக்கலாம்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க?
அப்பா.
அப்பா எங்கே இருக்கார்?
கனடா.
கனடாவில். அவர்கிட்ட பேர்?
கிருஷாந்த்.
ஓகே, ஒருவேளை அவர்கிட்ட இருந்து வராமல் வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்? உங்களோட ரிலேஷனில் யாராவது அனுப்பியிருக்கலாம். உங்களோட பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் யாராவது ஃபாரின்ல இருந்தால் அவங்களும் அனுப்பியிருக்கலாம். யாராக இருக்கும்?
அத்தை.
அத்தை. அத்தை நேம்?
சோபிகா.
சோபிகா. எங்கே இருக்காங்க?
வவுனியா.
வவுனியா. ஓகே, வேறு ஃபாரின்லேருந்து வந்திருந்தா?
ஃபாரின்ல இருந்தா அப்பா தான்.
அப்பா. வேறு யாருமே இல்லையா ஃபாரின்லேருந்து அனுப்புறதுக்கு?
அனுப்புறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தரம் இல்லையே.
இல்லையே. வடிவா யோசிச்சு பாருங்க. ஒரு ஒருத்தருமே அனுப்ப மாட்டாங்களா? உங்கள் ரிலேஷனில் யாராவது அனுப்பியிருக்கலாம்.
ரிலேஷன்
<laughs> சொந்தக்காரங்களை யாராவது இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸில் யாராவது அனுப்பியிருக்கலாம். அப்படி அனுப்பியிருந்தாங்கன்னா யாராக இருக்கலாம்? இந்த நேரத்தில் அவங்களால இந்த ஃபங்க்ஷனில் கலந்து கொள்ள முடியாததாகவும் இருக்கலாம். இல்லை இங்கே வந்தவங்கள யாராவது இருக்கலாம்.
சம்டைம்ஸ் மச்சால இருக்கலாம்.
அவங்களோட நேம் எங்கே இருக்காங்க?
ம், கனடா, லண்டன்.
லண்டன். அவங்களோட பேர்?
பபிதா.
ஓகே, சரி. உங்களோட சன்னுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. உங்களோட சன்னுக்காக Chocolate box வந்திருக்குது. ஓகே, அதையும் அப்படி வாங்குங்க.
ம் வாங்குங்க வாங்குங்க. ம்
சரி, உங்களோட சன்னுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்.
ம்
சரி, இது என்னவா இருக்கலாம்னு கெஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம். ஓகே, என்னவா இருக்கும்?
ம் ஏதாவது டொய்
டொய்ஸ் தான் வந்திருக்குமா, இல்லாட்டி வேறு ஏதாவது வந்திருக்கலாமா?
டொய்ஸ் தான் வந்துடும்.
டொய்ஸ் தான் வந்திருக்கும். சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா என்ன மகனுக்காக வந்திருக்கேன்.
டாய்ஸ் அல்லது ட்ரெஸ்.
ஓகே, சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். சரி, உங்களோட சன்னுக்காக டொய்ஸ் வந்திருக்கு. சரியா? ஓகே, லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அதுக்கு முதல் யாராக இருக்கலாம்? யார் அனுப்பியிருப்பாங்கன்னு கெஸ் பண்ணுறீங்க?
ம் ஆறு. ம் பெரியப்பா, பெரியம்மா,
பெரியப்பா. ஷுவராக சொல்லணும் யாராக இருக்குமெண்டு. சரி, என்னோட குழு தான். சரியா? இப்போ நீங்கள் சொன்ன இவ்வளோ பேருக்குள்ள ஒரு ஆளாக இருந்தால் யாராக இருக்கலாம்?
அப்பா.
அப்பா அவராக இருக்கலாம். அப்படியா? உங்களோட சன்னுக்காக வந்த லாஸ்ட் டைம் பார்த்துருவோம். பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பாப். ஓகே, உங்களோட சன்னுக்காக Fruit Basket வந்திருக்குது. ஓகே, அதையும் அப்படியே டேபிளில் வைப்போம்.
ம் அப்படி வேணும். ஆ
சரி, ஓகே, உங்களோட சன்னுக்காக இவ்வளோ கிஃப்ட்டும் யார் அனுப்பியிருக்காங்க நீங்கள் ஃபைனலாக சொல்லுங்கள். நான் சொல்ல போறேன் யாருன்னு. சரியா? யாராக இருக்கலாம்? யாராக இருக்கும்?
அத்தை,
அத்தை. ஓகே, உங்களோட சன்னோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்காக இவ்வளோ கிஃப்ட்டும் யார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கண்டா அது வேறு யாரும் இல்லை,
சன்னிதுண்ட அப்பா.
சொல்லலையே நான் இன்னும். சரி, அவரோட அப்பா தான் கனடாலேருந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கார். அவர் இந்த ஃபர்ஸ்ட் பர்த்டேல இல்லைன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அனுப்பியிருக்கார். சரியா? ஓகே, எதிர்பார்த்தீங்களா அவர்கிட்ட இருந்து இப்படி வருமாண்டி? இப்படி?
எதிர்பார்க்கல எனக்கு.
ஓகே
முதல் ஸ்டார்ட்ல அவரைத்தான் சொன்னேன் நான், அவரைத்தான்.
ஓகே, ஸோ அவர் தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்கார். இந்த டைமில் அவர் கூட இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணி தான் அனுப்பியிருக்கார். என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அதுக்கு? ஹஸ்பண்ட் இந்த நேரத்தில் உங்களோட இல்லை, ஸோ அவர் தான் சன்னுக்காக இவ்வளோ அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்கார்.
மிஸ் பண்ணுற மாதிரி சரியா.
சரி, உங்களோட சன்னுக்கு மிக்கி சார்பாகவும் உங்களோட ஹஸ்பண்ட் சார்பாகவும் vavuniyasurprise சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, welcome.